சேலத்து தெய்வங்கள் நேயர்களுக்கு வணக்கம். ஆடி 1 தேங்காய் சுடும் பண்டிகை சிறப்பாக சேலம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் கொண்டாடப்பட உள்ளது. இந்த பண்டிகை மகாபாரத கதையுடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. மகாபாரத யுத்தம் ஆடி மாதம் 1ஆம் தேதி தொடங்கி 18 நாட்கள் நடைபெற்றது. இந்த போரில் தர்மம் வெல்ல வேண்டும் என்று யுத்தம் தொடங்கும் நாளான ஆடி 1ஆம் தேதி மக்கள் அனைவரும் வேண்டி அதற்காக விநாயகர் மற்றும் அவரவர் இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜை செய்கிறார்கள். இந்த பூஜையின் போது படைக்கும் வகையில் இதுபோல் தேங்காய் சுட்டு அதனை பிரசாதமாக படைத்து வழிபட்டதாக ஒரு ஐதீகம் உள்ளது. ஆண்டாண்டு காலமாக அந்த ஐதீகத்தை கடைபிடிக்கும் வகையில் சேலம் மாவட்டங்களில் ஆடி மாத பிறப்பன்று தேங்காய் சுடும் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.